திரு என்று சொல்லக்கூடிய செல்வம் தானே உனக்கு வந்து சேர்ந்து விடும் என்பதற்காகத்தான் நாயகன் பெயரில் திருப்பாட்டுன்னு எழுதினார். நாயகன்னா தலைவன், தெய்வம், கடவுள். உம் நல்லது நினையே அப்படிங்கிறதுக்காக நாயகன் பெயரில் திருப்பாட்டு எல்லாம் இருக்கலாம். ஆனா அதான் கிருஷ்ணன் கிருஷ்ணன்றீங்களே, ஆமா அந்த கிருஷ்ணன் பண்ணினது ம் என்னவோ என் மனசுக்கு கேட்கல. ஏன்னா நான் ரொம்ப பெரிய ஆளு, என் மனசுக்கு கேட்கல அப்படின்னா தீர்ப்பு இவர் தான் சொல்ல போறாரு. கொம்பாதி கொம்பர்கள் மகா மகா ஞானிகள் எல்லாம் விழுந்திருக்காங்க கிருஷ்ணன் காலடியில. ஏதோ சில அரைகுறைகள் சொல்லுவதை கேட்டு ஏமாந்து போய்விடாதீர்கள். கண்ணனுடைய ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு பாடம் சொல்லக்கூடியவைகள், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு உதாரணம், ஏன்னா இது பாகவதம், பாகவதமே ஏழு உண்டு பல தடவை சொல்லியிருக்கானே, இதெல்லாம் விரிவாகவே சொல்லுகின்றன. அப்படிப்பட்ட அந்த பாகவத நூல்ல வரக்கூடியது வெண்ணெய் திருடுறது. வெண்ணெய் திருடுறது இதை சில இதெல்லாம் நம்ம இந்து மதத்தை கிண்டல் பண்ணணுங்கிறதுக்காக ஆ வெண்ணெய் திருடியவன் அப்படின்னு நாங்க பார்த்துக்கிறோம் போடா அப்படின்னு சொல்றதுக்கு நமக்கு தைரியம் இல்லை. காரணம் நமக்கு அடிப்படை உண்மையே தெரியலையே, எங்க போக? ஜாரக்கு வேற உலகத்துல வேற எந்த மதத்திலேயாவது தெய்வத்தை ஜார கிச்சோர அப்படின்னு சொல்லி தெய்வத்தை கொண்டாடுவதாக உலகத்துல ஒரு பக்கமாவது இருக்கா? என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மா புறம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. அண்மை சுட்டு ஞான சம்பந்தர் கள்வன் அங்க இந்த இப்ப பார்த்தோம். இந்து மதம் மட்டுமே தெய்வத்தையும் திருடன் என்று சொல்லி, என் உள்ளத்தை திருடக்கூடியவன் என்று சொல்லி அதனுடைய அடிப்படை உண்மைகளை சொல்கின்றது. வேறு எந்த ஒரு மதத்திலையும் உலக அளவில் உங்களுக்கு இந்த சுதந்திரம் கிடையாது. என்ன பண்ண இவ்வளவு இருந்து அடிப்படை தெரியல, அலட்சியமா இருக்கும். இதுக்கு மேல இதை பத்தி நாம் சொல்லக்கூடாது. இந்த அலட்சியம் எங்கு கொண்டு போய் விடும் என்பது உங்கள் பொறுப்பு. வெண்ணெய் திருடுறதை பார்த்துடலாம். இந்த பாகவதத்துல வெண்ணெய் திருடுறதை எல்லாருமே சொல்லுவா. இதை கேட்கிறவர்கள் அவ்வளவு பேர் மெய் மறந்து ரசிப்பார்கள். இன்னைக்கும் இன்னைக்கும் ஆண்டாண்டு காலமாக ஆண்டாண்டு காலமாக.
ஒரு கிருஷ்ணர் வெண்ணெய் திருட போறார். கிருஷ்ணரை சுற்றி இருக்கிறதெல்லாம் பெரிய விஐபி வீட்டு பசங்க, பதவியில் இருக்கிறவங்க பேரன் பேத்தி அப்படியெல்லாம் இல்லை. கை இல்லாதவர், கால் இல்லாதவர், பேச்சு இல்லாதவர், கேட்க முடியாதவர், பார்வை இல்லாதவர், அதோட குரங்கு எல்லாம் பட்டாளம். ஒரு இந்த மாதிரி பட்டாளம் தான் போகும். தீனர்களுக்கு துணைவர் போகும். இவர் போய் அந்த வெண்ணையை திருடி இதுகளுக்கெல்லாம் கொடுத்துடுவார். இதுகளுக்கெல்லாம் அது பகுத்துண்டு பள்ளியிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. யார் யார் சொல்லி கொடுக்க போறாங்க இனிமே இந்த பூமியில பிறந்த மாதிரி? ம் இப்ப வாங்கோ, அந்த வெண்ணையை ஏன் அவர் கவர்ந்து இவர்களுக்கு கொடுக்கணும்? அதாவது இந்த தீனர்களுக்கு, ஏழைப்பாளிகளுக்கு. முதல்ல அந்த வெண்ணெய்ங்கிறது என்ன, அதெல்லாம் புரிஞ்சுட்டா பொறுமை. நாம உருப்பிடலாம், உருப்படலாம். என்ன பண்றது? இந்த கயிறு இருக்கு இல்லையா, இந்த வெண்ணெய் பானை, வெண்ணெய் பானை அதை வச்சிருக்கிறது. இப்போ வெண்ணெய் பானையை ஒரு கயிற்றுல கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அது மேலதான் அதுங்க மேலே அப்படி வச்சிருப்பாங்க. மூணு கயிறு இருக்கும். மூணு கயிறு இங்கிருந்து ஒரு கயிறு, அது மூன்றாக பிரியும். இப்படி இந்த முறையில அந்த மூணு கயிற்றுக்கும் அடியில வட்டமா ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு பீடம் மாதிரி, தலை சும்மாடு மாதிரி, தலையில அந்த காலத்துல கொண்டைம்பாங்களே அந்த மாதிரி. அதுல இந்த பானையை வச்சு மேலே வச்சிருப்பாங்க. இது விளையாட்டு இல்லை ஐயா, விளையாட்டு இல்லை ஐயா. எவ்வளோ பெரிய தத்துவம், உலகமே ப ஆச்சரியப்படுது. ஒரு சாதாரண வெண்ண திருடின கதையில கொண்டு போய் எவ்வளவு பெரிய, வேற எந்த மதத்திலும் நீங்கள் இப்படிப்பட்ட தத்துவங்களை பார்க்கவே முடியாது. கோடீஸ்வரனுக்கு அவன் வீட்டில் இருக்கிற சொத்தே தெரியாதான். அதை போல இந்துக்கள் நாம், நமக்கு நம்முடைய அருமை தெரியவில்லை. தயவு செய்து அதிவிரைவாக தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பானைங்கிறது நம்ம உடம்பு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டோட சாண்டி தன தன தன. முடிஞ்சு போச்சு பாட்டு. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான் இது. பார்த்தா என்னவோ ஒரு ஓட்ட பானை கொண்டு வந்தான், காய் வரட்ட போய் அப்படியே ரிக்வெஸ்ட் பண்ணி வேண்டி வாங்கிட்டு வந்து போட்டு உடச்சு. இது சொல்றதுக்கு சித்த புருஷர் தேவையில்லை.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, நம்ம கதை தான், நம்ம தான் அது. நாலு ஆறு மாதமாய், நாலு ஆறு பத்து மாசம் அம்மா வயத்துல கிடந்தோமே, நாலு ஆறு மாதமாய் குயவனை வேண்டி, சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவனிடம் வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. இந்த உடம்பு, இந்த உடம்பு இத கூத்தாடி கூத்தாடி போட்டு ஓட்டச்சாண்டி போச்சே போச்சே. உம் எவ்வளவு பெரிய தத்துவம். அதை கொண்டு போய் ஒரு தெம்மாங்கு பாட்டு மாதிரி அங்க வச்சு அது விளக்கம்தான் இந்த வெண்ணெய் திருடின கதை. அந்த பானை இருக்கு இல்லையா, அந்த பானை அது நம்ம உடம்பு. எது நம்ம உடம்பு பானைங்கிறது. அது உள்ள இருக்கிற வெண்ணெய் தூய்மையான இதயம், தூய்மையான இதயம். சரி, அந்த மூணு கயிறு சொன்னீங்களே அப்படின்னா வேற எதுவும் இல்லை, வாங்க வள்ள நம்ம வள்ளுவர்கிட்ட போயிடுவோம். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் தன் நாமம் கெட கெடும் நோய். ஆஹ் உம் அதே இந்த மூணு கயிறுகளுக்கு வேறு விதமாக பார்த்தால் சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம் என்று சொல்லக்கூடியது. அந்த மூன்று குணங்களும் கயிறுகளாக இருந்து இந்த பானையான நம்மை புடிச்சு இழுத்து வச்சுட்டு இருக்கு. என்ன நடக்க போறதோ ஒன்றும் தெரியல. அதுல காமம், வெகுளின்னா கோபம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மரத்தில் வெகுளியை யார் மாட்டும், வள்ளுவர் அந்த அர்த்தத்தெல்லாம் உபயோகப்படுத்துறார். இன்னைக்கு நாம சொல்ற பாவம் சார் வெகுளி கிடையாது. வெகுளின்னா கோபம்னு அர்த்தம். நம்ம ஆசையினால போயிடுறது, கோபத்தினால போயிடுறது. அப்புறம் மயக்கம், அறியாமை. மயக்கம்னா அறியாமைன்னா வேற எதுவும் இல்லை, நல்லதை கெட்டவைகளாகவும் கெட்டதை நல்லவைகளாகவும் நினைத்து கொள்கின்றோம் அல்லவா? கதை முடிஞ்சு போச்சு. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். அதே வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே. அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் மயக்கம் என்பது. அந்த மூணு நம்மளை போட்டு ஆட்டி படைக்கிறது அல்லவா? அப்ப என்ன பண்றான் பகவான்? வருகிறான், நம்மை அறியாமலேயே வருகிறான். வந்து இங்க உள்ளத்தை அப்படியே கவர்ந்து கொள்கிறான். இதைத்தான் அந்த ஞானசம்பந்தர் பாடினார்னு சொன்னோம். என் உள்ளம் கவர் கள்வன்னு சொன்னதா. அந்த வார்த்தைக்கு விளக்கம் வர மாதிரி தான் அந்த கண்ணனுடைய அந்த வெண்ணை திருடுறது.
இந்த பசங்கள்கிட்ட என்ன ஒரு பிரச்சனைன்னா, இருக்க இடம் கொடுத்தா மடத்தை பிடுங்குவாங்க. நாம் இதை தவறான பொருளில் பேசிக்கொண்டிருக்கிறோம். இது வாழ்க்கை. இருக்க இடம் கொடுத்தான்னா பகவானுக்கு நம்ம மனசுல இருப்பதற்கு இடம் கொடுத்தால் மடத்தை பிடுங்கி விடுவான்னா, இங்க இருக்கக்கூடிய மடம் முட்டாள்தனம் அறியாமை இருக்கின்றது அல்லவா, அதை பிடுங்கி விடுவான், வெளியில தூக்கி போட்டுடுவான் அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியினுடைய உண்மையான பொருள். இப்ப தெரியுதா ஏன் கிருஷ்ணா வராரு, வெண்ணைய திருடுறாரு அப்படின்னு? தூய்மையான நம்ம இதயத்தை எடுத்து சாதாரண ஏழை பாழை மக்களுக்கு உதவும்படியாக தெய்வம் பகவான் செய்து விடுவான். இதுதான் இந்த பாட்டுல ஆயர்குல பிள்ளை விளையாட்டு கண்ணதாசன் கடைசியில பண்ணி முடிச்சதுக்கு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு எங்கள் அடியவர்க்கென்றும் அருள் கூட்டு மலர்களிலே அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அடியவர்க்கு என்றும் அருள் கூட்டு. அன்புங்கிறது தொடர்பு உள்ளவர்கள்ட்ட வர்றது. ஆனால் அருள் என்பது எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தொடர்பே இல்லாதவர்களிடம் கூட செயல்படுவது அருள். அதனால்தான் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தெய்வம் அருள் செய்திருக்கின்றது. அதன் காரணமாகவே அடியவர்க்கு என்றும் அருள் கூட்டு என்று அங்கே கண்ணதாசனும் பாடி முடிக்கிறார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.